Sai பக்தர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சாயப்பாவின் கதைகளில் நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாம் பாகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 16 வயது நிரம்பிய சாயப்பா ஷீரடிக்கு வராரு. அப்படி வரும்போது அங்கே நடந்த நிகழ்வுகள், அவர் இத்தனை ஆண்டு காலம் 18வது வயதில் சாய்பாபா ஷீரடிக்கு வராரு. ஆனால் 18 வயசுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு ஒரு வாக்கு கேட்குறாங்க. ஒருவருக்கு சாமி உடலில் இறங்கி வரும்போது அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, சாய்பாபாவை பற்றி நாம் நிச்சயமாக கண்டிப்பாக இங்கே பாதி பேர் அவரை பற்றி எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். அவர் ஷீரடியில் திடீரென்று ஒரு நாள் வந்து சேர்ந்தார் அப்படின்ற ஒரு விஷயந்தான் எல்லாருக்குமே தெரியும். அவருடைய இளைய பருவம் எப்படி இருந்தது, அவருடைய பெற்றவர்கள் யார், வளர்ந்தவர்கள் யார், வளர்த்த இடம் என்ன, அவர் எந்த ஆண்டுகள் பிறந்தார் அப்படின்றது எதுவுமே யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது 1854ஆம் ஆண்டு ஒரு நாள் அவர் 16 அல்லது 17 வயது நிரம்பிய ஒரு பாலகனாக ஷீரடியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தினுடைய எல்லை பகுதியில் ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரம் இன்றளவும் பாதுகாக்கப்படுகிறது ஷீரடியிலன்னு சொல்கிறாங்க. அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் ஒரு 16 to 17 வயதுக்கு இடைப்பட்ட ஒரு சிறுவன், சிறு பாலகன் அந்த வேப்ப மரத்துக்கு கீழே அமர்ந்து கொண்டு காட்சி அளிக்கிறார். அந்த வழியாக கிராம மக்கள் எல்லாம் போயிட்டுருக்காங்க. அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் இருந்த பாலகன் முதல் முதலாக அந்த கிராம மக்கள் பார்க்கக்கூடிய அந்த நாள் என்ன அப்படின்றது தெரியல. ஆனால் 1854 அப்படின்றது மட்டும் தெரியுது. அந்த சமயத்தில் ஒரு சிறுவன் ஒரு மரத்துக்கு அடியில் உட்காந்துருக்கார். அவர் தான் பாபா. ஆனால் அப்போது அவருக்கு பாபா அல்லது சாய் இந்த இரண்டு பெயருமே அவருக்கு கிடையாது. அமர்ந்து கொண்டு ஒரு தியான நிலையில் இருக்கிறார், அவ்வளோதான். அந்த சமயத்தில் நானா சோப்தா அப்படி என்பவர் ஒரு வயதான ஒரு பெண்மணி அந்த பாபாவை முத முதலாக பார்க்குறாரு. அந்த மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த சிறுவனை பார்த்து, தம்பி நீ யார், இங்கே எதற்காக வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மாவிடம் எந்த பதிலும் அவர் சொல்லவில்லை. அந்த அம்மா, வயதான அந்த அம்மா அந்த சிறுவனை பார்த்து கொண்டே நிற்கிறாங்க. பார்ப்பதற்கு வெண்ணிற கலர்லையும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு பையனாகவும் கொஞ்சம் அழகான ஒரு பையனாகவும் அந்த அம்மாவுக்கு காட்சியளிக்கிறார். யார்? அந்த வேப்ப மரத்துக்கு கீழே அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிறுவன். அவர் தான் சாய் அப்படின்றது பிற்காலத்தில் பெயர் சூட்டப்படுகிறது அந்த கிராம மக்களால். அப்போது அந்த அம்மா கேட்குறாங்க, நானா யாருப்பா நீ, எந்த ஊர்லேருந்து வர, உன்னுடைய பெற்றோர்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சிறு வயது நிலையை நீ ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இப்படி தியான நிலையில் இருக்கியே, இதுக்கு முன்னாடி உன்னை இந்த ஷீரடியில் நான் பார்த்ததில்லையே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த சிறுவன் எந்த பதிலும் சொல்லவில்லை, அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு அந்த அம்மா, வயதான அம்மா அப்படியே பார்த்துட்ருக்கு. இவ்வளவு சின்ன பையன், வெயில் பயங்கரமாக அடிக்குது, இரவு நேரங்களில் குளிர் பயங்கரமாக அடிக்குது, இது எதையுமே பொருட்படுத்தாத கடுமையான தவத்தில் அந்த பையன் இருக்கார். இதை கிராம மக்கள் எல்லாமே ஒரு வியப்போடு பார்க்குறாங்க. வெயில் பயங்கரமாக இருக்கும், குளிரும் அதே அளவு பயங்கரமாக இருக்கும். ரெண்டுமே ஒரு பையன் வெட்ட வெளியில் மரத்துக்கு கீழே அமர்ந்துட்டு இருக்கானே அப்படின்னு இந்த ஊர் மக்களை வியந்து பார்க்குறாங்க. பகல் வேளையில் அவர் எவரோடும் பேசுவது கிடையாது. இரவு நேரங்கள்லையும் அவர் எதை பற்றியுமே கவலைப்பட்டதும் கிடையாது, எதை பற்றியும் பயப்பட்டதும் கிடையாது. ஆனால் அந்த ஊர் மக்கள் எல்லாமே இந்த பையனை பார்க்குறாங்க. எங்கிருந்து இந்த பையன் வந்திருப்பான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி கேட்கும்போது எல்லாருமே வியப்பாக பார்க்குறாங்க. அவருடைய உருவமும் சரி, அவருடைய உருவ அமைப்புகளும் சரி மிக அழகாக இருக்குது. பார்த்தா ஒரு பார்வையிலேயே, அவர் ஒரு பார்வை பார்த்தாலே அவர் எல்லோருக்கும் பிடிக்கக்கூடிய, அந்த பார்த்தாலே ஒரு அஃபெக்ஷன் வரக்கூடிய ஒரு உருவ அமைப்பு, தேகம், முகம், இது எல்லாமே அந்த பையன்கிட்ட இருக்குது. சரி, இவர் எவர் வீட்டில் வாசலுக்குமே போய் எனக்கு பசிக்குது, எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு அந்த சின்ன பையனும் கேட்டது கிடையாது. அவன் இருப்பிடம் எதுன்னா அந்த வேப்ப மரம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மரத்துக்கு கீழேயே அவர் அமர்ந்துட்டுருப்பார். ஏன்னா வீடு இல்லை, வெளி தோற்றமும் ஒரு சின்ன பையனாக தோணுது. ஆனால் அவன் செய்யக்கூடிய செயல் எல்லாமே ஒரு மிகப்பெரிய மகான்கள் செய்யக்கூடிய செயலாக இருக்குது. 17-18 வயசு இடைப்பட்ட ஒரு வயசு பையன் செய்யக்கூடிய செயலை இந்த பையன் செய்யலை. மாறா ஒரு 90 வயது முதிர்ந்தவர்கள், வாழ்க்கை பக்குவப்பட்ட மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்களை இந்த பையன் செய்கிறானே அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாம் வியந்து பார்க்குறாங்க. அப்போ தான் முதல் முதல்ல ஷீரடியில் சாய்பாபாவின் என்ட்ரி வேப்ப மரத்துக்கு அடியில் 1854. ஆனால் கொஞ்ச நாள் தான் அவர் அங்கே இருக்கார், போயிடுறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இரண்டாம் முறையாக ஷீரடிக்கு வரும்போது தான் அப்படி நிரந்தரமாக 60 ஆண்டு காலம் அங்கே அவர் ஸ்டே பண்ணுறாரு. இளைய பருவத்தில் அங்கே வந்த நேரம் இந்த சம்பவம்லாம் நடந்துகிட்ருக்கு. அந்த பையன் வேப்ப மரத்துக்கு அடியில் கொஞ்ச நாள் இருந்துகிட்ருக்கான். மக்கள் எல்லாருமே வியப்பாக பார்க்குறாங்க. இந்த சமயத்தில் ஒரு நாள் பார்த்திங்கன்னா கண்டோபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வம், அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது ஒரு பக்தருக்கு சாமி வந்துடுது, உடல் ரொம்ப சாமி வருது. அப்போது மக்கள் அந்த சாமி வந்த நபரிடம் போயிட்டு, தேவா, இந்த வயசு பையன், இந்த இளைஞர் பெற்றெடுத்த புண்ணியவதி யார், அவருடைய தந்தை யார், இந்த பையன் எங்கிருந்து வந்தான் அப்படின்ற ஒரு கேள்வியை அந்த சாமிக்கிட்ட கேட்குறாங்க. சாமினா உடல் ரொம்பி சொல்லக்கூடிய ஒரு நபர். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒரு மண்வெட்டியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொண்டு வராங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்த அந்த சாமி வந்த ஒரு நபர் சொல்கிறாரு, அங்கே போய் நீங்கள் தோண்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தோண்டும் போது ஃபஸ்ட்டு செங்கல் வருது. அந்த செங்கலெல்லாம் எடுத்து ஓரம் வைக்கிறாங்க. அதன் பிறகு அடியில் தட்டையான கல்லெல்லாம் வருது. அந்த கல்லெல்லாம் எடுத்து ஓரம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு கல் இருக்குது. நம்ம பாறாங்கல், கடப்பாக்கல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கல் இருக்குது. அந்த கல்லை வந்து நகர்த்த சொல்கிறாங்க. அப்படி நகர்த்தும் போது நல்லா மண்ணெல்லாம் அகலுது. அப்போது ஒரு சின்ன இடைவெளி மட்டும் தெரியுது. அந்த இடைவெளி பார்க்குறாங்க. அந்த சந்தில் பார்க்குறாங்க, என்ன உள்ளே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அறை ஒன்று இருக்குது. அந்த கல்லுக்கு கீழே ஒரு அறை இருக்குது. ஒரு நபர் வந்து தங்கிட்டு இருக்க மாதிரி ஒரு அறை இருக்குது. அங்கே வந்து பசுவோட வாய் போன்ற உருவமுடைய கட்டிடம் ஒன்று தெரியுது. அந்த அமைப்பே அப்படி தெரியுது. அப்போது மரப்பலகைகளும் கழுத்தாணிகளும் இது எல்லாமே அந்த இடத்துல காணப்படுது. கண்டோபா, இந்த சிறுவன் இங்குதான் 12 ஆண்டுகள் தவம் புரிந்து கொண்டிருந்தார் அப்படின்னு அந்த உடல் ரொம்பிய சாமி வந்த ஒரு நபர் சொல்கிறார். இந்த அவர்கிட்ட கேட்குறாங்களே, இந்த பையன் எங்கேருந்து வந்தான்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு பூஜை பண்ணும்போது எல்லாருக்கும் நம்ம ஊரில் வரக்கூடிய சாமி வரும்ல, அந்த மாதிரி வந்த ஒரு நபர்கிட்ட கேட்கும்போது அவர் இந்த விஷயம்லாம் சொல்கிறார். இந்த குழிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அறைக்குள்ளே தான் இந்த பையன் 12 ஆண்டுகளாக தவம் புரிஞ்சிட்டு வந்தான் அப்படின்ற சொல்கிறார். அதுக்கப்புறம் தான் மக்கள்லாம் ஆச்சரியத்தில் சிறுவனை பார்த்து இதை கேட்குறாங்க. அதாவது சிறுவன்னா அந்த சாய்பாபா, அவரை பார்த்து கேட்குறாங்க, தம்பி நீ இதுக்குள்ளே தான் இருந்தியா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவர் சொல்கிறாரு, 16 வயது நிரம்பிய அந்த தம்பி சொல்கிறாப்புல, தம்பினா சாயப்பா சொல்கிறாரு, இந்த அறை மண்ணால் மூடப்பட்டு உள்ளே ஒளிந்து கொண்டிருந்த இந்த அறை என்னுடைய குருவினுடைய இடம். அவர் இளைப்பாறக்கூடிய இடம். இளைப்பாறுனா அவர் இறந்துட்டார், இறந்துட்டு அங்கே இருக்கார். அவர் இறப்பதற்கு முன்னாடி சாய்பாபா அவரிடம்தான் சீடராக இருந்திருக்கிறார். அந்த குருநாதரினுடைய பெயர் என்ன, அவர் எப்படி இருந்தார், அவருடைய புகைப்படமோ எதுவுமே இல்லை. அவர் இறந்து போய் சமாதியான ஒரு இடம். அப்போ சொல்கிறார், என்னுடைய குருநாதர் இளைப்பாறக்கூடிய புனித இடம் இது, இதை நன்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு சீடனாக நான் இருந்தேன், இந்த இடத்த பாதுகாத்துக்கோ அப்படின்னு சொன்னார். அவருடைய வார்த்தைக்கு இணங்க நான் இங்கே இருக்கேன்.
அதுக்கப்புறம் அவர் சொல்கிறத நிப்பாட்டிட்டார். மக்கள் எல்லாமே இவரை வியப்பாக பார்க்குறாங்க. உடனே அந்த அறையை, மண்ணுக்குள் இருந்த அந்த புதைந்து போன ஒரு அறையை இழுத்து மூடி பழையபாடி மண்ணெல்லாம் போட்டு மூடிடுறாங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்வு ஷீரடியில் சாய்பாபா 16-17 இடைப்பட்ட வயதிற்குள் வந்து நடந்த ஒரு சம்பவம். இதுக்கப்புறம் அவர் என்ன நடந்தது அப்படின்றத நம்ம அடுத்த கதைகளில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் சாய்பாபாவினுடைய இது வந்து நம்ம திருவிளையாடல்கள் அப்பப்போ என்னென்ன நடந்தது அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நம்ம இப்போ பார்த்துட்டு வர போகிறோம். ஸோ இது வந்து ஒரு மிக்சடாக இருக்க போகுது இனி வரும் பதிவுகள் எல்லாமே. ஸோ நீங்கள் சாயப்பாவினுடைய பிள்ளைகள், இதை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் தெரிந்து கொள்ளட்டும். நன்றி.